நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரும்பவும் வந்து விஜய் மாநாடு ரொம்ப பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறாங்க தவெகவினர். இந்த விஜய் மாநாடு ஈரோட்டில் நடக்க போகுது, நிறைய முன்னேற்பாடுகள், அதை தொடர்ந்து நிறைய பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாநாட்டை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, மாநாடு எல்லா கட்சியும் போடுற மாதிரி போடுறாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி திமுக சார்பில் ஒரு மண்டல மா மாநாடு கூட கிடையாது, மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. கிட்டத்தட்ட ஒன்றே லட்சம் பேர் வந்தாங்க. கூட்டமாக வந்தாங்க, முறைப்படி வந்தாங்க, உட்கார்ந்தாங்க, கலைந்து போனாங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் ஏறல, யாரும் மரத்து மேலே ஏறலை, யாரும் ஜென்ரேட்டர் மேலே ஏறலை, யாரையும் கையை கடிச்சு வைக்கல.
ம்
எந்த விதமான எல்லாருக்கும் இருக்கை சேர்ஸஸ் போட்டிருந்தாங்க, தண்ணி வசதி பண்ணி வச்சுருந்தாங்க, சாப்பாடு வசதி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லோரும் தமிழ் அந்த அந்த ஒரு எழுபத்தெட்டு தொகுதியிலிருந்து வரக்கூடிய இளைஞர் நிர்வாகிகள் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றே லட்சம் பேர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வந்து கூடி கலைந்திருக்கிறாங்க. எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் பரபரப்பும் இல்லை, நார்மலாக நடந்துச்சு இந்த மாதிரி நிகழ்ச்சி.
ம்
ஆனால் தவெக சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி நடக்கும்போது தான் போலீஸ் வந்து சில கடுமையான சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கட்டுப்பாடு, ஏன்னா இவங்க வந்து அரசியல்படுத்தப்படாத ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது அவங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு தர வேண்டியது, அவர்களையும் கண்காணிக்க வேண்டியதும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
ம்
இப்போ தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பாண்டிச்சேரியில் நீங்கள் நடத்துனீங்க. பாண்டிச்சேரியில் நடத்துனதுக்கு தமிழ்நாடை விட அதிகப்படியான கெடுபிடிகள் விதிக்கப்பட்டது. உங்களுக்கு ரோட் ஷோ கேன்சல் பண்ணப்பட்டது, ஐயாயிரம் பேருக்கு மேலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு போடப்பட்டது.
ஆமாம். ம் ம்
அது மட்டும் இல்லாமல் கியூஆர் கோடுக்கு ஒரு கியூஆர் கோடுக்கு ஒருத்தர் தான் உள்ள அனுமதின்னு போடப்பட்டது.
ம்
அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸரில் அதை வெரிஃபை பண்ணி உள்ளே அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டுப்பாடு, தமிழ்நாட்டை விட நூறு மடங்கு கட்டுப்பாட்டோட வந்து உங்களுக்கு பாண்டிச்சேரியில் நடந்துச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவு அந்த அளவுக்கு கட்டுப்பாடு இல்லை. இப்போ எழுபத்தாயிரம் பேர் கூட போகிறாங்க, ஒரு லட்சம் பேர் கூட போகிறாங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அவங்க எவ்வளோ கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு நேற்று செங்கோட்டையன் பேசுகிறப்ப கூட யார் வேணாலும் வரலாங்கிறாரு.
ம்
யார் வேணாலும் வரலாம் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்களுக்கு கூட நான் அடிப்படை வசதி செஞ்சு வச்சுருக்கீங்களா
அங்கே கியூஆர் கோடு கூட இல்லை இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா.
அப்படின்றாங்க. இல்லை, யார் வேணாலும் வாங்க தளபதியை பார்க்கன்னு கூப்பிட்றப்ப கூட்டம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு உண்டான இதை பண்ணி வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம். ம் அதான் நீங்கள் பார்க்கலையா? இதில் இது மீம்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பெரிய லாரியில் வரிசையாக கிளாஸ் எல்லாம் வச்சு தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு.
இல்லை இல்லை, நீங்கள் போலீஸ் பெர்மிஷனில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனால் நீங்கள் எல்லோரும் வாங்கன்னு கூப்பிட்றப்ப அதிகப்படியான கூட்டம் வந்துச்சுன்னா அதுக்கான முன்னேற்பாடுகள் எப்படி சத்து சாத்தியமாகும்?
ம் அது தமிழக அரசு தானே கவனிக்கணும், போலீஸ் தானே அதுக்கு முழுசாக பொறுப்பெடுத்துக்கணும்.
ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு
நாங்கள் மாநாடு மட்டும் தான் நடத்துவோம், மற்றபடி பாதுகாப்புலாம் நீங்கள் தான் பண்ணணும்.
எதுக்கு போலீஸ்? நீங்கள் போலீஸ் பெர்மிஷனில் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி அனுமதி கேட்குறீங்க.
ம்
போலீஸ் இந்த ஐம்பதாயிரம் பேருக்கு உண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சு வைப்பாங்க. போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுக்கணும், ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை நீங்கள் தானே பண்ணணும்.
ம்
ஒரு ஒரு அரங்கத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க, ஒரு கிரவுண்டுக்குள்ளே, அந்த கட்சி நிகழ்ச்சிக்குள்ளே எப்படி போலீஸ் தலையிடும்?
இதுதான் வந்துட்டு கரூர்லேயும் இந்த விஷயத்த வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் பத்தாயிரம் பேர் தான் சொல்லியிருப்போம், ஆனால் மற்ற ஊர்களில் நடந்த அந்த கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, அப்போ உளவுத்துறை வந்து தோல்வி அடைஞ்சிருச்சா, அப்போ எங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியும்ல, உளவுத்துறை தோத்து போச்சான்னு கேட்பாங்கல்ல.
இல்லை, உளவுத்துறை தோற்று போச்சான்னு இது எப்படி கேட்க முடியும்?
ம்
அதாவது உளவுத்துறையின் சார்பாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. எங்கள் கரூரில் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி கூட்டம் அதிகமாக இருக்குது, நீங்கள் இந்த இடத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம்.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை எங்களுக்கு கேமரா அங்கே தான் இருக்குது, லைட் அங்கே தான் இருக்குன்னு அதை மீறி தான் போனீங்க.
ம்.
கூட்டத்தை விலக்கி விட்டு தான் போனீங்க. உளவுத்துறையை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ பேரை கூட்டு வரைக்குன்னு தெரியணும்ல.
ம்.
நீங்கள் அழைப்பு ஓப்பன் அழைப்பு கொடுக்குறீங்க, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எப்படி தெரியும்? நீங்கள் போலீஸ் பெர்மிஷனில் ஐம்பதாயிரம் பேர் கேட்குறீங்க, ஆனால் வெளியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன கேட்குறீங்க? எவ்வளோ பேர் வேணாலும் வாங்கன்னு சொல்கிறீங்க. இதுவே முரணாக இருக்குல்ல.
ம்.
திடீர்னு ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா உளவுத்துறை எப்படி கண்ணு கட்டு கட்டுப்படுத்த முடியும்?
ம்.
திடீர்னு ஒரு பத்தாயிரம் பேர் திடீர்னு கூட்டத்துக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா எங்கேருந்து வர்றாங்க, யார் வர்றாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, பெர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த கூட்டத்தை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறது அந்த நிர்வாகிகளுடைய பொறுமை, கடமை.
ம்.
இப்போ திமுக கூட்டம் நடக்குது, அதிமுக கூட்டம் நடக்குதுன்னா அதிமுக நிர்வாகிகள் தான் ஒரு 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 டீமுக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்க தான் கூட்டத்தை கட்டுப்படுத்துறது, அவங்களுக்கு உண்டான வேலைகளை செஞ்சு கொடுக்குறது. நாங்கள் எப்படி வேணாலும் ஒரு எவ்வளோ வேணாலும் வருவோம். உளவுத்துறை என்ன பண்ணுது, உளவுத்துறை ஏன் நாங்கள் க கண்ட்ரோல் பண்ணலன்னா உளவுத்துறை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அந்த கூட்டத்தை ஒழுக்கமாக கொண்டு வரது நீங்கள் தானே வேலை. ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் ஒரு இது வெளியில் கூட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது பிள்ளைங்க சேட்டை பண்ணிச்சுன்னா யார் பொறுப்பு?
ம்.
டீச்சர் தானே பொறுப்பு.
டீச்சர் தான்.
அது நீங்கள் காவல்துறை பொறுப்பு. ரோட்டில் போகிறோம், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம் அது?
ம்.
நீங்கள் உங்கள் நிகழ்ச்சி ஐம்பதாயிரம் பேர்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு லட்சம் பேரை கூட்டு வர்றீங்க.
ம்.
இப்போ செங்கோட்டையனே ஓப்பனாக ஓப்பனாக சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் வாங்கன்னு. அப்போ இது வந்து புரணா இல்லையா?
ஸோ மக்கள் போலீஸ் வந்து எல்லாத்துக்குமே தயாரா இருக்கணும்.
உங்களுக்கு
அதை தவிர உங்களுக்கு என்ன வேலை? எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத தவிர உங்களுக்கு என்ன வேலை?
பாதுகாப்பு மட்டும் தான் கொடுக்க முடியும் போலீஸ்க்கு.
ஆ. ம்.
நீங்கள் மரத்து மேலே இருக்கிறவங்களாம் இறக்கி விட முடியுமா?
ம்.
பாண்டிச்சேரியில் அவங்க என்ன கேட்டாங்க போலீஸு? ஐயாயிரம் பேருக்கு மேலே ஒருத்தர் கூட அலோவ் பண்ணல அவங்க.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு போலீஸ் சொல்கிறாங்களா? தம் பாண்டிச்சேரியில் நடந்த விஷயத்துக்கும் தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்துக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா.
பாண்டிச்சேரியில் நீங்கள் ஒரு ஒரு கியூஆர் கோடுக்கு ஒருத்தர் தான் அலௌடு. அதுவும் வந்து நூறு நூறு பேரை உட்கார வைக்கணும், அது கூட்டம் இவ்வளோ நேரத்தில் கூட்டம் முடிச்சிடணும் அப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அப்படி கொடுக்கலையே.
ம்.
அப்படி இருந்து மட்டும் அங்கே அங்கேயே உளவுத்துறை அங்கே மட்டும் கரெக்டாக நடந்துக்கிட்டீங்களா? நீங்கள் வெளி மாநிலத்தில் ஆள் வரக்கூடாது அப்படி நீங்கள் அங்கெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டீங்களா?
ம்.
அப்படி தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நடத்துறீங்க? அப்போ அப்போ இதுக்குள்ளே உங்களுடைய அரசியல் காட்டுறீங்க, வெயிட்டை காட்டுறீங்க, கூட்டத்தை காட்டணும்.
ம்.
அப்புறம் நீங்கள் அங்கே கூட்டத்தை எவ்வளோ நாள் கூப்பிட்டு வருவோம், நீங்கள் உளவுத்துறை என்ன பண்ணுது, போலீஸ் என்ன பண்ணுதுன்னா உங்கள் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கணும், உங்களுடைய வேலை தானே அது.
இல்லை, இப்போ இதில் செங்கோட்டையன் பேசும்போது சொன்னார் வந்துட்டு அந்த ரசிகர் சாரி ரசிகர்கள்னு சொல்ல தொண்டர்கள் யாரும் வந்துட்டு விஜயை பார்க்குற ஆர்வத்தில் மேலே ஏறி வந்துடக்கூடாதுன்னு முள்வேலியெல்லாம் போட்டு நாங்கள் சுற்றி வச்சிருப்போம் அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ரசிகர் மனப்பான்மையோடு தான் ஒன்றும் இருக்கிறாங்க.
அரசியல் மயப்படுத்தப்படலை.
ப படலை விஜய் பார்க்குற ஒரு ரசிகர் பா ஒரு நடிகர் விஜய் பார்ப்பதற்காக மரத்து மேலே நின்று பார்க்குறதுக்கு, ஓட்டு மேலே ஏறி நின்று பார்க்குறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நின்று பார்க்குறது, அவர் எப்படி அழகாக இருப்பாரா, அவர் சிவப்பாக இருப்பாரா, அவர் முடி எப்படி இருக்கும், அவர் சட்டை எப்படி இருக்கும், அவர் கலர் எப்படி இருக்கணும்னு பார்க்க ஒரு ஒரு செலிப்ரிட்டியை பார்க்குறதுக்கு கூடுற கூட்டமாக தான் தெரியுது.
ம்.
இது அவர் பேச்சு, அவர் அவர் வந்து அவர் பேசக்கூடிய அந்த வெறிய மிக்க கருத்தாள மிக்க பேச கேட்கவா வந்திருக்கிறாங்க. அவருக்கே அவர் முதல்ல என்னன்னு தெரியாது.
ம்.
அவரே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பேசுகிறாரு. அதுவும் பா பாதி இப்போ ஃபால்ஸான நியூஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது அவர் ஒன்றும் ரசிகர் ரசிகர் கூட்டம் தான் அவர் பின்னாடி இருக்குது, அவர்கள் ஒன்றும் அரசியல் மய மயப்படுத்தலை அப்படிங்கிறது தான் தெரியுது.
ம். சார், இதுல வந்து இப்ப நிறைய பேசும்போது சொன்னாங்க, நிறைய பேர் தற்கூரின்னு சொல்றாங்க, அவங்க கூட்டத்தை வந்து தற்கூரின்னு சொல்றாங்க, என்ன அரசியல் மயப்படுத்தப்படல, பக்குவப்படலைன்னாங்க. இத்தனை வருஷமா அந்த பக்குவப்படாத கூட்டம் தற்கூரி கூட்டங்கள் தானே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி கோட்டு போட்டிருக்கோம், எங்களை ஏன் அந்த வார்த்தை சொல்றீங்கன்னு அந்த தொண்டர்களே கேட்கறாங்கல்ல.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் ஒரு நாளும் தவெக ஓட்டு போட மாட்டான், புரிஞ்சுக்குங்க.
ம்.
தத்துவ ரீதியாக அங்கே ஏதாவது ஒரு கொள்கை ரீதியான அடிப்படையில் இருப்பான். திமுக மட்டும் கிடையாது, திமுக அதிமுக நாம் தமிழர் முதல் கொண்டு சொல்கிறேன். திமுக அதிமுக திராவிட இயக்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடியவனாக இருப்பான், அதுக்கு அது பிடிச்சிருக்கு ஓட்டு போடுவோம். நாம் தமிழ் தமிழ் தேசியம் பிடிச்சவனா அவர் ஓட்டு போடுவோம். இப்போ இந்த கூட்டம் வந்து அவங்க அங்கே ஓட்டு போட ஆட்கள் இனிமேல் ஓட்டு போட்டால் தான் அது ஓட்டு போட்டுருக்காங்களான்னு தெரியணும்.
ம்.
நீங்கள் ஓட்டு போட்டாங்களா? அவர் இந்த தேர்தலில் நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வாங்கியிருக்கிறாரா?
ம்.
ஒன்றும் தேர்தலை சந்திக்கல, தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் இவருடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது.
ம். ம்.
இப்போ இது வரைக்கும் ஓட்டு போட்ட ஆட்கள் இங்கே ஓட்டு போட்டாங்க ஓட்டு போட்டாங்கன்னா ஒன்றும் ஓட்டே போடலையே.
ம்.
இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. ஒரு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு ஸ்கூலில் இருக்க பசங்க, டென்த்து படிக்கிற பசங்க, லெவன்த்து படிக்கிற பசங்க விஜயை பார்த்துட்டு தேட்டரில் பார்த்துட்டு படத்தை பார்த்துட்டு ஏதாவது பண்ணிடுவார், அதே மாதிரி அரசியல் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார் நம்பிக்கிட்டு இருக்குது. சினிமாவை நிஜம் நம்பிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தை தான் சொல்கிறோம், ஒன்றும் அரசியல் படுத்தப்படாத கூட்டம்.
ம்.
இந்த பசங்களுக்கு ஒன்றும் அஞ்சு வருஷம் கழித்து அரசியல் பக்குவப்படும், அரசியல் நிலைப்பாடு மாறும், அவர்களுக்கே மாறும் கொஞ்ச நாளில்.
ம்.
இப்போ அந்த அறியாமையில் இருக்கிறாங்க, சினிமா மோகத்தில் இருக்கிறாங்க.
ம்.
நான் தான் சொல்கிறோம், அது வேறு இது வேறு. இன்னும் கொஞ்ச நாள் அவர்களே கொஞ்சம் தேர்ச்சி பெற்று வர்றப்ப ஓஹோ இந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு அவங்க புரிவாங்க.
ம்.
அந்த புரியக்கூடிய காலம் வரும். இப்போ அந்த கூட்டம் தான் பின்னாடி இருக்குது.
ம்.
இது வரைக்கும் அதிமுக திமுக போட்டவங்க யாரும் ஒன்றும் போடலை. போட்டால் தான் தெரியும் போட்டிருக்காங்களா என்னன்னு. அதுக்குள்ளே இன்னும் இது வரைக்கும் போட்டிருக்கவங்க தான் இங்கே நிற்கிறாங்கன்னா, ஐம்பது வயசு தாத்தா போய் நிற்கிறாரா விஜய் பின்னாடி?
ம்.
நாற்பது வயசுக்காரர் போய் நிற்கிறாரா?
இப்போ செங்கோட்டையன்லாம் போயிருக்காரு, நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போயிருக்காங்க, அவ்வளோ அனுபவம் வாய்ந்தவங்க தானே.
செங்கோட்டையன் வந்து அவர் வழி இல்லாமல் போயிருக்கிறாரு.
ம்.
செங்கோட்டையன் அவருக்கு அவருக்கு ஒரு வழி கிடையாது. அதிமுக இருந்தார், அதிமுக வந்து நீக்கப்பட்டார். அவர் இந்த கூட்டத்தை பார்த்து அதை பார்த்து ஏதாவது விஜய் பண்ணிடுவாருன்னு அவரும் நம்பி போய் நிற்கிறாரு. வேறு வழி கிடையாது, அவர் திமுக போக முடியல, வேறு வழி இல்லாமல் போய் நிற்கிறாரு. அவரே என்னென்ன பாடுபட்டு இருக்காருங்கிறது தான் வரக்கூடிய தகவலாக இருக்குது.
ம்.
அப்போ தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் இவருக்கு யார் ஓட்டு போட்டிருக்காங்க, எந்தெந்த கேட்டகரியில் ஓட்டு போட்டிருக்காங்க, எந்தெந்த வயசில் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ இருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு ரஷ்யர் கூட்டம் தான்.
கண்டிப்பா. ஸோ இந்த ஈரோடு அந்த மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எழுச்சி ஏற்படுத்தும், எல்லாரும் எங்களை பார்த்து பயப்படுறாங்க ஆஸ் யூஷுவல் சொல்ற மாதிரி. இப்போ என்னன்னா, விஜய் அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா, களம் இறங்கிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்து பிரிக்கப்படும், அது முழுசும் வந்து விஜய்க்கே போயிடும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அப்படி கிடையாது. ரொம்ப நான் நல்ல கேள்வி தான் அது. இப்போ விஜய்க்கு கிறிஸ்தவர்கள் இது வரைக்கும் திமுக ஓட்டு போட்டுருக்காங்க.
ம்.
இப்போ வந்து விஜய்க்கு போடுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாஜகங்கிற ஒரு அச்சம் இருக்குது. பாஜக தொடர்ந்து அவர்களை வஞ்சித்துக்கிட்டே இருக்குது. அவருடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது, அவருடைய அடையாளத்தை சொல்கிறதுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது, பல்வேறு வகையான இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கு. அந்த ஒரு கட்சி வந்து இன்றைக்கி அதிமுகவோடு முழுவதுமாக கூட்டணிக்கு போயிடுச்சு. இப்போ திமுக கூட்டணிக்கு போட்டுட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, மதவாத எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, மாநில உரிமைகள், மொழி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திமுக இன்னைக்கு வந்து ஆயிரம் விமர்சனங்கள் திமுக மேலே இருந்தாலும் கூட அந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அதனால அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அதே வாக்கை வந்து விஜய்க்கு போடுறாங்க அப்படின்னா, இதை திமுகவை விட பாஜகவை, திமுகவை விட மதவாத அரசியலை, திமுகவை விட நம் நாட்டினுடைய நலனை எதிர்க்கக்கூடிய விஜய் இருக்கிறாரா?
ம். ம்.
கேள்வி, பெரிய கேள்வி இருக்கு, பெரிய கேள்விக்குறி இருக்கு. அப்படி இருந்தாருன்னா நீங்கள் அந்த ஓட்டு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
விஜய்க்கு இப்போ என்ன சொல்கிறாங்க, இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்க சொல்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட்னு அவங்க சொல்கிற கணக்கு பிரகாரம் வைத்தாலுமே அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது.
ம்.
அன்னைக்கு அண்ணா கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷம் அண்ணா வந்து ஒரு பெரிய டிராவல் பண்ணிட்டு வந்து அறுபத்தி ஏழில் தேர்தலை சந்திக்கிறப்ப கூட்டணியோடு தான் தேர்தலை சந்தித்தார், வலுவான கூட்டணியோடு.
ம்.
அப்போ தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் வலுவான கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும். யாரும் சோலோவா ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மாதிரி மோடியா லேடியான அந்த மாதிரி கேட்டாங்க, தனிப்பட்ட செல்வாக்கில் வந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கரிஸ்மாட்டிக் லீடர் இப்போ யாரும் கிடையாது.
ம்.
அப்படிங்கும்போது அதை நம்ம கணக்கில் சேர்க்கக்கூடாது. அப்படிங்கும்போது கூட்டணி பலத்தோடு இருந்தால் தான் வீழ்த்த முடியும், பாஜக வீழ்த்த முடியும். பாஜகங்கிற ஒரு மதவாத வைத்து மதவாதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சியை வீழ்த்துவதற்கு விஜய் போதுமான சக்தியாக இருக்க மாட்டார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் யோசிப்பாங்க.
ம். ம். இந்த கேள்வியை நான் ஏன் முன் வச்சேன் அப்படின்னா, இப்போ கிறிஸ்துமஸ் வரப்போகுது. வருஷ வருஷ வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் வந்து கொளத்தூர் தொகுதியில தான் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி பக்கம் போய் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பெருவாரியான கிறிஸ்தவ மக்களை வந்துட்டு தன் பக்கம் இழுக்கணும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா ஓட்டுகள் பிரியும். ஸோ வந்து பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவுமே கொஞ்சம் தயங்குறாங்களோ விஜயை பார்த்து, ஒருவேளை நம்ம அந்த ஓட்டு மிஸ் ஆயிடுமோ அப்படின்னு.
இல்லை இல்லை, இது <clears throat> வருஷம் வருஷம் ஒவ்வொரு முறையும் வந்து கிறிஸ்மஸ் விழா வந்து ஆட்சி இருந்தாலும் இல்லாட்டியும் திமுக கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
எந்த அதிமுகவும் கொண்டாடுவாங்க, திமுகவும் கொண்டாடுவாங்க. ஜெயலலிதா இருக்க அந்த அருமனையிலே போய் அவங்க வந்து கிறிஸ்மஸ் விழாலாம் கொண்டாடுவாங்க. அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி ஒரு அரசியலுக்கு தாண்டி ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடுறாங்க. இப்போ இந்த மாதிரி திருநெல்வேலியில் அங்கே ஏதாவது நிகழ்ச்சி வச்சிருக்கலாம் அன்னைக்கு, அதனால் அவர் போய் தற்செயலாக கலந்துருக்கலாம். இப்போ ஒரு கிறிஸ்மஸ் விழாவுக்கு போனதுனால தான் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறது அந்த மக்கள் நம்ம எப்படி எவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியும்?
ம்.
கிறிஸ்மஸ் விழாவுக்கு போய் கே கேக் வெட்டிட்டாருன்னா உடனே ஓட்டு போட்டுருவாங்களா?
ம்.
பாஜக கூட தான் கிறிஸ்மஸ் விழாவில் கொண்டாடுது, பாஜக ஓட்டு போட்டுருவாங்களா?
ம்.
அண்ணாமலை தான் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாரு, அண்ணாமலை ஓட்டு போட்டுருவாங்களா? இப்போ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுனால ஓட்டு போட மாட்டாங்கன்னா அந்த கணக்கெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ம்.
இப்போ யார் வரணும் யார் வரக்கூடாது, ரெண்டே அரசியல் தான்.
ஓகே.
மத சார்பற்ற ஒரு அரசியல், மத சார்பில்லாத ஒரு அரசியல். மத சார்பில்லாத அரசியல் தமிழ்நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது.
ம்.
அந்த அரசியலை யார் கையில் எடுத்திருக்கிறா?
ம்.
திமுக கூட்டணி கையில் எடுத்திருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்ட் இருக்குது, விசிகா இருக்குது போன்ற கட்சிகள் கூட்டணியோடு வலுவாக அந்த அந்த அரசியலை, மதவாத அரசியலை எதிர்க்கிறாங்க.
அதாவது திருப்பரங்குன்ற விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்துட்டு இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்க, அவங்க வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியருக்காக சப்போர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பும் பேசுறாங்கல்ல.
அது சொல்கிறது சங்கி, சொல்கிறவன் முழுக்க முழுக்க சங்கி, முக்கிய எடுத்த சங்கி.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற இஷ்யூவில் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் தான் கைது பண்ணிட்டு போகிறப்ப கை தட்டினாங்க.
ம்.
அப்போ அங்கே என்ன சொல்கிறாங்க, நூறு வருஷமாக அங்கே அந்த கோயில் ஒரு பக்கம் கோயில் இருக்குது, ஒரு பக்கம் தர்கா இருக்குது.
ம்.
நாங்கள் நூறு வருஷமாக நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிறோம், தர்காவுக்கு போகிறோம், மந்திரிக்க போகிறோம், நேர்ந்து நேற்று கிடந்துட்டு போகிறோம், எந்த பிரச்சனையுமே இல்லையே எங்களோட.
ஆமா.
புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அரசியல் படுத்துறீங்களே நீங்கள், இதை வச்சு ஒரு கலவரத்தை ஒன்று பண்ண பார்க்குறீங்களே ஏன்னு கேட்குறாங்க அந்த மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள், திருப்பரங்குன்றத்தில் இருக்க மக்கள்.
ம்.
அப்போ இதை வச்சு யார் அரசியல் பண்ணுறா?
ம்.
இவர்களுக்கு பின்னாடி யார் இருக்கா?
ம்.
அதான் கேள்வி கேட்குறேன். இதை வச்சு நீங்கள் ஒரு ஒரு அரசியல் பண்ணுறீங்க, ஒரு கலவரத்தை ஏற்படுத்த பார்க்குறீங்கன்னு திமுக அந்த தரப்புல நிற்கிது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்குது, தொல்லியல் துறையோட கண்ட்ரோலில் இருக்குது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தில் அடுக்கடுக்கான கேள்வி இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு பதட்டம் வரும், அதனால் கோர்ட் என்ன முடிவாக கொடுக்குதோ அதை பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த விஷயத்தில் தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்ன? தாவேக்காவுடைய அருண்ராஜ் என்ன சொல்கிறார் இன்னைக்கு?
ம். ம்.
வந்து ரெண்டு கட்சியிலும் அரசியல் பண்ணுது, சரி ரெண்டு கட்சியும் அரசியல் பண்ணிட்டு போகுது, நீ உன்னோட நிலைப்பாடு என்ன?
ம்.
தாவேக்காவினுடைய ஐஆர்எஸ் அதிகாரியாக ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அருண்ராஜ் என்ன சொல்றாரு? திமுகவும் பாஜகவும் திருப்பரங்குன்ற மலையில் வந்து அரசியல் பண்ணுறாங்க, திருப்பரங்குன்ற அரசியல் பண்ணுறாங்க. சரி, எந்த கட்சி அரசியல் பண்ணுது?
ம்.
உன் நிலைப்பாடு என்ன? நீ இது வரைக்கும் உன் கருத்து என்ன? நீ எந்த பக்கமாக சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம்.
நீ அரசியல் கட்சி தானே, சினிமா நடிகர் இருந்தால் ஒன்று கேட்க மாட்டாங்க, அவர் நடிகர்கள்லாம் கேட்க மாட்டாங்க. நீ அரசியல் கட்சி தலைவர், ரெண்டு கட்சிக்கு மாற்றுன்னு சொல்கிற, அப்போ உன்னோட நிலைப்பாடு என்ன அதில்?
ம்.
அப்போ நீ வந்து மறைமுகமாக பாஜகவினருக்கு பயந்து கொண்டு வாயை பொத்திக்கிட்டு இருக்குங்கிறதான அர்த்தம்.
ம்.
அதிமுக எடுக்கக்கூடிய நிலைப்பாடை தான் நீங்களும் எடுக்கிறீங்க. அப்போ பாஜகவினுடைய மறைமுக கள்ள கூட்டணியில் இருக்குங்கிறதான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்போ அதைத்தான் சொல்கிறோம், இது ஓட்டுகளை பிரிப்பதற்காக பிஜேபியால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு குழந்தை தான் தாவேக்காங்கிற ஒரு குழந்தை. அது கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் இழுத்து வெளியில் வர்றப்ப தான் தெரியும்.
ம்.
இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த ஒரு கட்சியே இருக்காது.
ம்.
விஜய் கண்டிப்பாக நடிக்க போயிடுவார்.
ம்.
உதா ப்ராக்டிக்கலாகவே சொல்கிறேனே, இந்த தேர்தலை சந்திக்கிறாரு, இருபது பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டாரு, ஒரு இடத்துல ஜெயிக்கல, அடுத்த அஞ்சு வருஷம் கட்சி நடத்துவாரா நடத்த மாட்டாரா?
ம். ம். ம்.
உங்க உங்களுடைய மனசாட்சிக்கு போட சொல்லுறது.
ம்.
இப்பயே விட்டுட்டு வெளியே மாட்டேங்கிறார்.
ம்.
ஒரு தோல்வியை கண்டுட்டா வருவாரா? ஒரு பிரச்சனையை கண்டு ஓடி போனவர் தோல்வியை கண்டு வருவாரா?
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி இல்லாமல் இருந்திருக்காரு, கலைஞர் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆட்சி இல்லாமல் இருந்திருக்காரு, எதிர்கட்சியாக போராட்டி இருக்கிறார். விஜய் ஒரு தோல்வியை தாங்குவாரா?
இப்போ எல்லாத்துக்கும் ரெடியாகி தானே சார் வந்திருக்கிறாரா? அவருடைய நெருங்கிய வட்டாரம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அவருடைய இலக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறத தாண்டி அதையும் தாண்டி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறமா வரக்கூடிய ஆண்டை தான் வந்துட்டு நாங்கள் மெயினாக வச்சிருக்கிறோம், எங்களுக்கு அதுதான் முக்கியம், இது சும்மா நாங்கள் ட்ரையல் பார்க்குற மாதிரி கூட இருக்கட்டுமே அப்படின்றாங்க.
ரைட், நல்ல விஷயம், நல்ல விஷயம், இதை செய்யுங்கன்றேன்.
ம்.
ஆனால் இது செய்வாராங்கிறதான் கேள்வி. அடுத்த ஐந்து வருடம் எந்த பதவியும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு எதிர்கட்சியாக ஒரு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக நடத்தி கொண்டு போவாரா?
ம்.
நம்ம இந்தியாவில் இருக்க ஏகப்பட்ட பிரச்சனை வருது. இப்போ நீட் அடுத்த வர இந்த வருஷம் தேர தே வரக்கூடிய எஜுகேஷன் இயரில் பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு நீட்டு, நீங்கள் நர்சிங் படிக்கணும்னா நீட்டு, சித்தா படிக்கணும்னா நீட்டு, நீட்டு கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
கல்வி அமைப்பை யூசேஜின்ற கல்வி அமைப்பை மாற்றிட்டு புதுசாக ஒரு கல்வி கட்டமைப்பு உருவாக்குறாங்க. உயர்கல்விக்கு ஒரு பெரிய ஆபத்து.
ம்.
மூன்று தொழிலாளர் சட்டத்தை மாற்றி வச்சிருக்கிறாங்க. இதை எதை பற்றியுமே நான் பேச மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
ம்.
நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்வி இன்னைக்கு பெரிய அளவு கேள்விக்குறியா நிற்கிது, உயர்கல்வி. இதை நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? மாற்றுன்னு வரக்கூடிய நீங்கள் முதல்ல அட்ரஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
குரல் கொடுத்துருக்கணுமா இருக்கணுமா? ஒன்றிய அரசு டேடி அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? மோடிஜி எங்கள் பிள்ளைங்களை வஞ்சிக்காதீங்க, வஞ்சிக்கிறத என்ன வஞ்சிக்கங்கன்னு கேட்டிருக்கணுமா? அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு?
ஒருவேளை ஈரோட்ல பேசுவாரா இருக்குமோ? ஒருவேளை எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குமோ?
எப்போ எப்போ பேசுவார்? எஸ்ஐஆரே பத்து நாள் கழிச்சு தான் பேசுறாரு. அது திமுக கூட்டணி, திமுக தான் எஸ்ஐஆரில் சதி செய்துங்கிறாரு.
ம்.
இந்த இன்னைக்கு பாருங்க, செய்தி வந்துகிட்டு இருக்கு, ஒன்றரை கோடி பேர் இன்னைக்கு ஓட்டுரிமையாக இருந்திருக்காங்க மகாரா இதில் வெஸ்ட் பெங்காலில்.
ம். ஆமா.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேலே இழக்க போகிறாங்கன்றாங்க.
உங்களுக்கு இருக்கா ஓட்டு?
இருக்கா என்னன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம், எனக்கும் தெரியல.
இந்த நிலைமை தான் இருக்குது.
ஆமா. ம்.
இதை பற்றிலாம் முக்கியமான பிரச்சனை, இதை பற்றியெல்லாம் பேசாமல் திமுக எதிர்ப்பு மட்டும் பேசிகிட்டு இருக்காருங்கிறதா நம்பிக்கை இல்லாத போய்கிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு பார்க்க வேண்டியது.
ம். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.